சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இந்தியா ரஷ்யா இடையிலான இருபத்தி இரண்டாவது வருடாந்திர உச்சி மாநாடு ரஷ்யா தலைநகர் மாஸ்கோவில் இன்று நடக்கிறது. மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். ரஷ்யா உக்ரைன் போருக்கு பின் இது அவரது முதல் பயணமாகும். கடைசியாக இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மோடி ரஷ்யா சென்றிருந்தார். மோடியின் ரஷ்ய பயணத்தில் சென்னை விளாடிவோஸ்டாக் கடல்வழி சரக்கு போக்குவரத்து வழித்தட திட்டம் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. மேற்கு ஆசியாவில் பதற்றமான போர் சூழல் நிலவி வருகிறது. சரக்கு கப்பல் மீது பயங்கரவாதிகள் நடத்தும் தாக்குதல்கள் சர்வதேச வர்த்தகத்துக்கு இடையூறாக உள்ளது. இதனால் சென்னை விளாடிவோஸ்டாக் வழித்தடத்தை செயல்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் ரஷ்யாவின் விளாடிவோஸ்டாக் துறைமுகம் சென்னை துறைமுகத்துடன் கடல் வழியாக இணைக்கப்படும். இந்தியா ரஷ்யா இடையிலான இருதரப்பு பொருளாதார ஒப்பந்தம் மூலம் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. ஏற்கனவே இந்த கடல் வழித்தட திட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் முன்மொழியப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மோடி ரஷ்யா சென்றபோது புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஒப்பந்தம்படி சென்னை துறைமுகத்திற்கும் விளாடிவோஸ்டாக் துறைமுகத்திற்கும் இடையே கடல் வழித்தடம் அமைக்கப்படும். இதன் மூலம் நிலக்கரி, எண்ணெய், திரவ இயற்கை எரிவாயு, உரங்கள் உட்பட பல சரக்குகளை நேரடியாக ஏற்றுமதி இறக்குமதி செய்ய முடியும். கோவிட் காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை இத்திட்டத்தில் எந்த முன்னேற்றமும் காணப்படவில்லை. தொடர்ந்து ரஷ்யா உக்ரைன் போரால் இது குறித்த பேச்சு முடங்கியது. இப்போது மோடியின் ரஷ்ய பயணத்தால் இந்த வழித்தட திட்டம் மீண்டும் புத்துயிர் பெற்றுள்ளது. இது செயல்பாட்டுக்கு வந்தால் சென்னை முக்கிய துறைமுகமாக மாறும். பத்து நாடுகளிலிருந்து பொருட்களை குறைந்த கட்டணத்தில் இறக்குமதி செய்ய முடியும். இதனால் சென்னையில் சரக்கு போக்குவரத்து அதிகரிக்கும். அதிகளவில் உற்பத்தி தொழிற்சாலைகள், வேலைவாய்ப்புகள், ஏற்றுமதி ஆகியவை உயரும். ஏற்கனவே ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கிலிருந்து மும்பை துறைமுகம் வரை கடல்வழி சரக்கு போக்குவரத்து நடக்கிறது. இதன் தூரம் பதினாறாயிரத்து அறுபத்தாறு கிலோமீட்டர் வருகிறது. நாற்பது நாட்கள் பயணிக்க வேண்டியிருக்கும். ஆனால் விளாடிவோஸ்டாக் சென்னை இடையிலான தூரம் பத்தாயிரத்து நானூற்று ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் மட்டுமே வருகிறது. இருபத்தி நான்கு நாட்களில் பயண நேரம் முடிந்துவிடும். இதனால் எரிபொருள் நேர விரயம் இல்லை.